அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் ஒரு சின்ன திக்ரை பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அல்லாஹ்கிட்ட கேட்கக்கூடிய துவாக்கள் எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் உடனே நிறைவேறதுக்கு இன்னிலிருந்து தொடர்ந்து மூணு நாட்களை சரியாக உபயோகப்படுத்துங்க. உங்களுடைய துவாக்களை அல்லாஹ்கிட்ட அதிகப்படுத்துங்க. நாளைக்கு அரஃபாவுடைய நோன்பு. இன்றைக்கி மக்ரிபுக்கு பிறகு அரஃபாவுடைய நாள் தொடக்கம் ஆகும். இந்த இரவில் நம்ம சொல்லக்கூடிய ஒரு திக்ர் இருக்குது. இந்த பத்து திக்ர்களை நீங்கள் சொல்லி அல்லாஹ்கிட்ட எதை கேட்டாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை நிறைவேற்றி கொடுப்பான். இப்போ சொல்லக்கூடிய இந்த திக்ருகள் இமாம் தப்ரானியுடைய அல் முஜமல் கபீரில் சொல்லப்பட்ட திக்ருகள். இந்த ஒவ்வொரு திக்ரையும் ஆயிரம் முறை சொல்லணும். முடிஞ்ச வரைக்கும் ஆயிரம் முறை சொல்லுங்க. அப்படி முடியாத பட்சத்தில் ஒவ்வொரு திக்ருகளையும் குறைஞ்சது நூறு முறையாவது சொல்லணும். தொழுகை இல்லாத பெண்களுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த திக்ரை சொல்லலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுபஹானல்லதி ஃபிஸ் சமாஹி அர்ஷுஹு, சுபஹானல்லதி ஃபில் அர்லி மௌத்திஹுஹு, சுபஹானல்லதி ஃபில் பஹ்ரி சபீலுஹு, சுபஹானல்லதி ஃபில் ஜன்னதி ரஹ்மத்துஹு. இந்த இடத்துல ரூஹுன்னு நம்ம சொல்லலாம். சுபஹானல்லதி ஃபின் நாரி சுல்தானுஹு, சுபஹானல்லதி ஃபில் ஹவாஹி ரஹ்மத்துஹு, சுபஹானல்லதி ஃபில் குபூரி கலாஉஹு, சுபஹானல்லதி ரஃபஅ ஸமாஇ, சுபஹானல்லதி வலஅல் அர்ல், சுபஹானல்லதி லா மன்ஜா மின்ஹு இல்லா இலைஹ். இந்த பத்து திக்ருகளையும் இன்னைக்கு மக்ரிபுக்கு பிறகு ஓதி உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்கிட்ட கேளுங்க. ஒவ்வொரு திக்ருகளையும் குறைஞ்சது ஆயிரம் முறை ஓதணும். முடியாத பட்சத்தில் ஒரு திக்கரை நூறுன்ற முறையில் பத்து திக்ருகளையும் சேர்த்து ஓதி ஆயிரம்ன்ற எண்ணிக்கையில் நம்ம ஓதி முடிக்கணும். நம்முடைய துவாக்கு இஜாபத்து உள்ள இரவு இன்ஷா அல்லாஹ் இதை சரியாக உபயோகப்படுத்துங்க. நாளைக்கு ஓத வேண்டிய ஒரு சூறாவை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல் ஃபாத்திஹி லிமா குலிக் வல் காத்திமி லிமா சபக நாசில் ஹக் பில் ஹக் வல் ஹாதி இலா சிராத்திகல் முஸ்தகீம் வ அலா ஆலிஹி ஹக்க கத்ரிஹி வ மிக்தாரில் அலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.